அரச இணையதளங்கள், யூடியூப் தளங்கள் சில முடக்கப்பட்டிருக்கிறது ஹேக்கர்களால் என்பதும் ஒரு செய்தியாக இருப்பதை காணலாம். இன்று தினம் தமிழன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்திக்கு இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. அரச இணையங்கள் மீது சைபர் தாக்குதல் என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அரச அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் மற்றும் போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ யூடியூப் சேனல் என்பவற்றின் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. போலீஸ் உத்தியோகபூர்வ யூடியூப் சேனலை வழமை கொண்டு வரும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கின்றார். அதேபோல அரசு அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தின் மீதும் சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதோடு இந்த சம்பவம் தொடர்பில் கணனி அவசர பதிலளிப்பு பிரிவினால் உடனடி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சைபர் தாக்குதலின் காரணமாக நேற்று மாலை வரை அந்த இணையதளத்துக்குள் பிரவேசிக்க செயற்பாடுகள் தடைப்பட்டதுமே குறிப்பிடத்தக்கது என்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்நிலையில் அரசு இணையதளங்கள் மீது மேற்கொள்ளப்படும் சைபர் தாக்குதல் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பில் கணனி அவசர பதிலளிப்பு பிரிவின் பிரதான தகவல் சட்ட அதிகாரி நிரோஷ் ஆனந்த கூறுகையில், அரசு அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை வெளித்தரப்பினர் அவசியமின்றி உள்நுழைந்து அதன் செயற்பாடுகளை கட்டுப்பாடுகள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது தொடர்பில் கணனி அவசர பதிலளி பிரிவினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோன்று போலீஸ் திணைக்களத்துக்குரிய உத்தியோகபூர்வ யூடியூப் சேனலிலும் அவசியமின்றி வெளித்தரப்பினர் நுழைந்திருக்கிறார்கள். அது தொடர்பிலும் தனிக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே இணையதளங்களை மேம்படுத்திக் கொண்டு அதற்கு அவசியமான பாதுகாப்பு நடைமுறைகளை மேற்கொள்ளுமாறு சகல அரசு நிறுவனங்களுக்கும் அறிவித்திருக்கின்றோம். இதேபோன்று தொடர்ச்சியாக இடம்பெறும் சைபர் தாக்குதலிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்காக விதிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ளுமாறும் அறிவித்திருக்கிறோம் என்பதாக அந்த செய்தியும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதேபோல இந்த விவகாரம் தொடர்பாக நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் கருத்துக்களை முன்வைத்திருந்தார். வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு இவ்வாறு தலைப்பிடுகிறது. அரச தரவு கட்டமைப்புக்கு பாரிய அச்சுறுத்தல், சைபர் தாக்குதல் குறித்து அரசாங்கம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அரச இணையதளங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள் மூன்றாம் தரப்பினரால் ஊடுருவப்படுகின்றமை அரச தரவு கட்டமைப்பின் பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலாகும். அந்த வகையில் தரவு கட்டமைப்பில் ஏதேனும் பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்காக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றனவா என்பது குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். அரசு அச்சக திணைக்கள துறைபூர்வ இணையதளம் நேற்று தினம் முடக்கப்பட்டது. இதேவேளை போலீஸ் திணைக்களத்துடைய யூடியூப் தளமும் முடக்கப்பட்டது. எனவே மூன்றாம் தரப்பினால் முடக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியல் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
සඳහා රුපියල් මිලියන 6ක් රජය මගින් කරනවා. ඒ ප්‍රසම්පාදනය
அதற்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார்.
රාජ්‍ය ඖෂධ නිෂ්පාදන සංස්ථාව ප්‍රමාණයේ කිරීම රාජ්‍ය ඖෂධ සංස්ථාව.
தரவு பாதுகாப்பு தொடர்பில் சிக்கல் காணப்படுகிறது. அதன் காரணமாக அரச இணையதளங்கள் ஊடுருவல் போன்ற சம்பவங்கள் பதிவாகின்றன.
இது தொடர்பில் கடந்த சில வாரங்களாக அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது.
හෙට අවශ්‍යතාවයක්
அதற்கமைய சில தகவல்களும் கிடைத்திருக்கின்றன.
මේ අපේ ඖෂධ සහායක් නිෂ්පාදනාගාරයක් තවදුරටත් කළ යුතුයි.
தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் குறித்து உன்னிப்பாக அவதானம் செலுத்தப்பட்டு வருகிறது. தரவு பாதுகாப்பு தொடர்பில் விரைவில் உரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். அதேபோன்று எந்த வழியில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என்பது குறித்தும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.
පත්පත් අයට ඔබට අවශ්‍ය රුපියල් 1ක් ජනතාවගේ මුදල් වලින් ඇය
எனவே இவ்வாறு முடக்கப்பட்ட அந்த அரச இணையதளம் அதே போல யூடியூப் சேனல்கள் மீள வழமைக்கு வந்திருப்பதாக ஒரு செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையில் வந்திருக்கிறது.
ලබා දෙනවා. උග්‍ර බැක්ටීරියා මෙරපෙනම් බ්‍රෑන්ඩ් එකක ලක්ෂ 9ක් සපයා ගන්නවා.
சைபர் தாக்குதலுக்கு இலக்கான போலீசாரது சமூக வலைதளங்கள் மீண்டும் இயக்கம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது.
14 ලංකාවේ තියෙනවා.
சைபர் தாக்குதலுக்கு இலக்கான இலங்கை போலீசாரது உத்தியோகபூர்வ முகநூல், டிக்டாக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் உள்ளிட்ட கணக்குகள் மீண்டும் இலங்கை போலீசாரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நேற்று தினம் தெரிவித்திருக்கின்றார்.
ඩොලර් මිලියන 1.665ක වටිනාකමින් මේ සම්පාදනය සඳහා සෞඛ්‍ය ජන මාධ්‍ය අමාත්‍යාංශ ඉදිරිපත් කරලා තියෙනවා.
எனவே அது காப்பாற்றப்பட்டிருக்கிறது.
අපේ රටේ sri lanka පොලිසියේ
இந்த சைபர் தாக்குதல் 30ஆம் தேதி மாலை இடம்பெற்றுள்ளமை தெரிய வந்திருக்கிறது. சைபர் தாக்குதலுக்குள்ளான போலீஸ் யூடியூப் அலைவரிசை இதுவரையில் போலீசாரது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்படவில்லை என அவ்வலையமைப்பின் செயற்பாடுகளை வழமை கொண்டு வருவதற்கான தகவல் தொழில்நுட்ப வலையத்தின் உத்தியோகத்தர்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிற நிலையில் இந்த சைபர் தாக்குதல் சம்பந்தமாக கடனி குற்ற விசாரணை வலையத்தின் ஊடாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
YouTube නාලිකාවක් ඊයේ දින සවස් කාලයේදී සයිබර් ප්‍රහාරයකට ඉන් අනතුරුව ගිණුම, එක්ස් ගිණුම, TikTok සහ Instagram ගිණුම යන ගිණුම් හතර නැවත වතාවක්
யூடியூப் தவிர ஏனைய சகல சமூக வலைத்தளங்களும் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
පාලනයට ලබා ගැනීමට කෙසේ වුවත් YouTube නාලිකාව මේ දක්වා යථා තත්ත්වයට පත්වා ගැනීමට හැකියාවක් ලැබී නැහැ.
யூடியூப்பை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் இப்போது இடம்பெற்று வருவதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம்.
YouTube නාලිකාව නැවත වතාවක් අපගේ පාලනයට.